Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் ஃபார்ச்சுனர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் ஃபார்ச்சுனர் மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 3.0L 4x4 automatic வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 3,91,693 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 9/3/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 14,88,983 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ஏபிஎஸ் வந்துடும், air bag, alloy wheel, cruise control வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க. சீட் கவர்லாம் மாதிரியா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான். கார் பார்க்குற இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 BR.